இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மேச ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசி அன்பர்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ம மேசராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றி பெறணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக சில பரிகாரங்களையும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன பொதுவான குணங்கள் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானாக இருக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் வேலா போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, இந்த மேசராசி என்பவர்களுடைய பொதுவான குணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரொம்ப தைரியமானவங்களாக இருப்பாங்க. தலைமை பொறுப்புலாம் இவங்க தேடி போகணுங்கிறதில்ல, அவங்கள தேடி வரும். எவ்வளோ பெரிய சவால் வந்தாலும் அதை தயங்காமல் எதிர்த்து நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம். ஏன்னா பனிரெண்டு ராசிகள்லேயே முதன்மையான ராசி, அதனால் எல்லா விஷயத்திலையும் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோடு கூட ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சாங்கன்னா கூட நம்ம டாப்பாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதற்காக கொஞ்சம் கூடுதலான உழைப்பை போடக்கூடியவங்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால போராடும் குணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை போராடி வெல்லக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி, எவ்வளோ பெரிய சவால் வந்தாலும் அதை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசினா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம். இவங்களுக்கு வேகம் அதிகம், ஆனால் விவேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவு தான். டக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ஒரு முடிவு எடுத்துருவாங்க. ஆனால் கடைசியில் தான் யோசிப்பாங்க, அட நம்ம இந்த முடிவை அப்படி எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அமையும். ஒரு சிலருக்கு இது பொருந்தி போகும். தொழிலில் நல்ல ஒரு ஆர்வம், நம்ம இதை பண்ணி நல்ல ஒரு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இந்த மேசராசி என்பவர்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா மகாவீரர் பாரதியார் கூட சொல்லியிருப்பார், உறுதி கொண்ட நெஞ்சனாய் வாவான்னு. அந்த மாதிரி உறுதியான நெஞ்சமுடையவங்க இந்த மேசராசி என்பவர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே சாதிக்கணுங்கிற ஒரு உத்வேகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற வாரத்தில் இவங்க என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நெருக்கடியான பல விதங்கள் பல பிரச்சனைகள் வந்தாலும் அந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு இந்த வருகின்ற வாரத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சுப பலன்கள் இந்த மாதத்தில் கட்டாயம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக இந்த வாரத்திலேயே நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக வேலை தேடிக்கிட்டே இருக்கேன், ஆனால் நல்ல ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் ம மனம் ரொம்ப ம அமைதியாகவும் ஒரு நிம்மதியாகவும் இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நீண்ட நாளாக அந்த ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனை சரியாகவே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு சொத்துனால சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு சில இடத்துல மரியாதையை கூட ஒரு சில இடத்துல குறைஞ்சிருக்கும். இந்த மேசராசி என்பவர்களுக்கு சொத்து வாங்கி நீங்கள் வாங்கலான்னு ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அதை வந்து மற்றவங்க வேறு யாராவது வாங்கிட்டு வாங்கியிருப்பாங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சில மன கஷ்டமும் ஏற்பட்டிருந்திருக்கும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மையாக தான் முடிய போகுது. சந்தோஷம் இரட்டிப்பாகும். அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. எப்பவுமே இந்த மேசராசி என்பவர்களுக்கு குலதெய்வம் பக்கத்திலேயே இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் மேசராசி என்பவர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதோடு கூட உங்களுக்கு பிடித்த பசுமாட்டிற்கு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. அது நம்ம பிடித்த பசுமாட்டுக்குன்னு ஏதோ ஒரு பசுமாட்டுக்கு கூட வாங்கி கொடுங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே பசுமாடு அப்படின்னா தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து நீங்கள் வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்து பாருங்கள். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மேசராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய கேது பகவான் குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன குழப்பத்தை இதனால் வரையிலும் ஏற்படுத்தியிருப்பார். அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவுகளால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள்லாம் கொஞ்சம் சரியாகும். நல்ல ஒரு மகிழ்ச்சியை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நல்ல ஒரு மாற்றம் வருகின்ற நாட்களில் ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்பை தருவார். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். வருமானத்தை அதிகரிப்பார். கையில் ஓரளவுக்கு பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும். வெளிநாடு வெளியூருக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். பணம் கிடைக்கலையே, கடனாகவே இருக்கே, பிரச்சனையிலேருந்து எப்படா விடுவு காலம் கிடைக்கும் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாளில் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போகுது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த அந்த பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடுவு காலம் கிடைக்க போகுது. இடமாற்றம் ஏற்பட போகுது. ஒரு சிலருக்கு நீங்கள் ரொம்ப நாளாக வாங்கலாம் அப்படின்னு நினச்ச வீட்டையோ இடத்தையோ வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சொந்த வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன்.
வருகின்ற நாட்களில் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாள் பழகியவங்களால் ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். அவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுப்பார். கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலில் கவனக்குறைவாக ஏதாவது செயல்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை வரும். கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் எட்டு பத்து பன்னிரெண்டு ஆகிய இடத்தை பார்க்கறதுனால ஒரு சிலருக்கு திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு தகுதியான வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. அதோட கூட உறவுகள் மத்தியில் பேசும்போது கொஞ்சம் தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்காம இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. குறிப்பாக இந்த வருகின்ற நாட்களில் உங்களுடைய சுயமரியாதைக்கு ஏதாவது ஒரு இடர்பாடு வரும், கவனமாக இருக்கணும். ஏன்னா சப்தமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். குறிப்பாக வேலையிலையோ அல்லது வீட்டுக்கு அருகிலையோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலர்லாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வசிக்க இடத்தை விட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு புதிய இடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் மாதம் முழுவதும் சப்தமா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால மனதுக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு வீண் பயம் இதெல்லாம் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் ரொம்ப தைரியசாலிங்க தான், ரொம்ப கண்ணியமானவங்க தான், ரொம்ப வீரமானவங்க தான். ஆனால் இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள், குருவோடைய பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையோ பெரிய பாதிப்போ எதுவும் ஏற்படாது. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக கூட்டாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு சிறப்பாக இருக்குது. செல்வாக்கு உயரும். சக தொண்டர்கள் மத்தியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. புதிய வண்டி வாகனம் வாங்கும்போது கரெக்டாக நீங்கள் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. அல்லது வீண் செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன இடைவெளிகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை வழிபடுங்க. அதோடு கூட சிவபெருமானை போய் வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.